ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இந்து மதம். உலகத்தில் நானா மதங்கள் உண்டென்று சொல்லுவது பைத்தியக்காரத்தனமாகும். ஏனென்றால் மதங்கள் முதலியன யாதொன்றும் இல்லை. அப்படி உண்டென்று சொன்னால் கூட ஒரு மதம் அல்லாமல் வேறு மதம் இல்லை. அந்த ஒரு மதத்திற்காகும் ஈஸ்வர மதம் என்று பெயர். அதனால் உலகத்தில் ஈஸ்வர மதமான ஏக மதமல்லாமல் வேறு மதமில்லை. ஹிந்து மதம் என்பது இந்து மதமாகும். இந்து என்பது சந்திரனாகும். மதம் என்பது ஸ்தாபனமாகும். எதையாகும் ஸ்தாபிக்க வேண்டியதென்றால் சந்திரனையாகும். சந்திரன் என்பது மனமாகும். அந்த மனமாகின்ற சந்திரனை ஈஸ்வரனாயிருக்கின்ற ஜீவனில் ஸ்தாபிப்பது, அதாவது நிறுத்துவது இந்து மதம். இவ்விதம் யாரொருவர் செய்கிறாரோ அவர் இந்து மதஸ்தராகும். இவ்விதமல்லாதவர் இந்து மதக்காரராகும், புத்த மதக்காரராகும், கிறிஸ்துவ மதக்காரராகும், முகமதிய மதக்காரராகும் என்று அபிமானிப்பதல்லாமல் மதத்தை பற்றிய யாதொரு அறிவும் உள்ளவரல்லர், யாதொரு மதஸ்தரும் அல்லர். ஆத்ம வணக்கம்.